வணக்கம். கும்பராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வருகின்ற ஜூலை இருபத்தி நான்காம் தேதி இதை தவறாமல் செய்யுங்கள். அப்படி செய்யும் போது தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே பல்வேறு வகையான சங்கடங்கள், மன வருத்தம், வேதனை போன்றவை குறைவதோடு பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை மற்றும் சொத்துக்கள் ரீதியாக சந்திக்கக்கூடிய சங்கடங்கள் மற்றும் வீடு, வீட்டு மனை, வாகனம் போன்றவற்றில் ஏதோ ஒரு தடையும் தாமதமும் பல்வேறு வகையில உங்களுக்கு சூழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அவை அனைத்திலும் நல்ல மாறுதல் கிடைப்பதோடு மட்டுமல்லாது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தொழில், வியாபாரம், உத்தியோகம் என பல்வேறு வகையான பணிகளில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைவாக காணக்கூடிய வகையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வருகின்ற ஜூலை இருபத்தி நான்காம் தேதி ஆடி அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாடு என்று சொல்லக்கூடிய புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடைதாமதம், நெருக்கடி, சிக்கல் போன்றவை விலகி முன்னேற்றமும் அபரிவிதமான வளர்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் வருடத்தில் எத்தனையோ அமாவாசைகள் வந்தாலும் கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக இந்த ஆடி அமாவாசை நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த அமாவாசை தினத்தன்று பல்வேறு வகையான சிறப்புகள் சூழ்ந்திருக்கின்றன. அதிலும் குறிப்பாக நான்கு கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த அமாவாசை வருகின்ற நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரமாக பார்க்கப்படுகிறது. பெருமாளுக்குரிய நட்சத்திரத்தில் வருவது கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக அமைந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக சூரியனும் சந்திரனும் இணைந்து ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறை வலுப்படுத்தும் போது, யோகஸ்தானத்தை வலுப்படுத்தும் போது இந்த அமாவாசை தினமானது வருகிறது. இப்படி பல சிறப்புகள் இருக்கும் போது வருடத்தில் எத்தனையோ அமாவாசைகள் இருந்தாலும் கூட ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை மற்றும் புரட்டாசி அமாவாசை என்று சொல்லக்கூடிய மகாலய அமாவாசை மற்றும் தை அமாவாசை, இந்த மூன்று அமாவாசைகளும் கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஆடி அமாவாசை முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு வரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மகாலய அமாவாசை அன்று பூலோகத்தில் அவர்கள் வாசம் செய்வார்கள். மேலும் தை அமாவாசை தினத்தன்று முன்னோர்கள் பூலோகத்திலிருந்து மீண்டும் பித்ருலோகம் புறப்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இப்படி வருடத்தில் பல அமாவாசைகள் வந்தாலும் இந்த மூன்று அமாவாசைகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த அமாவாசைகளாக பார்க்கப்படுகின்றன. எனவேதான் இந்த வேளைகளில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் இருபத்தி ஓரு தலைமுறைகளாக இருக்கக்கூடிய பித்ரு கர்மா பித்ரு தோஷம் நீங்கி தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த ஆடி அமாவாசை விரத வழிபாட்டால் உங்களை தேடி வரும். ஏனென்றால் இந்த வேளையில் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சந்திரன் வலம் வரும்போது பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் அவருடன் இணைகிறார். மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் தாய் வழியை குறிக்கக்கூடிய சந்திரனும் தந்தை வழியை குறிக்கக்கூடிய சூரியனும் இணைந்து யோகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் அமாவாசை தினம் வருகிறது. அதற்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக மாறுகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி கும்பராசிக்காரர்களுக்கு வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. பெருமாளின் சாராம்சத்தை வெளிப்படுத்தக்கூடிய வித்யா கரகரான புதன், இதுவும் கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சுகஸ்தானமாகிய நான்கில் ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் சுக்கிரன் வலம் வருகிறார். ராசியின் அதிபதியான சனி மிக வலுவாக ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்று ராகுவுடன் இணைந்து வலம் வரக்கூடிய இந்த வேளையில் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் ஆகிய இரு கிரகநிலைகளும் ஆட்சி பலம் பெற்றிருப்பது கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சமகிரகமான சந்திரனும் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நினைத்த காரியங்கள் உறுதியாகவே கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கும்பராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய இந்த முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் உறுதியாகவே தகர்த்தெறியப்படுவதோடு நல்ல வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக அர்த்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் மோட்சக்காரகரான கேதுவும் மங்களக்காரகரான செவ்வாயும் இணைந்து வலம் வருகின்றன. எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் இந்த கிரகநிலைகள் இணைந்திருக்கும் போது பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் முழு சுபகிரகமான குருவும் பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த தருணத்தை சரியாக கும்பராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தென்புலத்தார் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகுவதோடு வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அடுத்தடுத்து நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக தவறவிடாமல் நுணுக்கமாக கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளும் போது நிறைந்த நன்மையையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி உறுதியாகவே உங்களை தேடி வருவதோடு மிக பெரிய அளவிலான சங்கடங்களை தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. இந்த வழிபாட்டை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்றால், அன்றைய தினத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். நீர்நிலைகளுக்கு சென்று வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. நீர்நிலைகளுக்கு சென்று கொடுக்க முடியாதவர்கள் வீட்டிலேயே தர்ப்பணம் கொடுக்கலாம். அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் விரதம் இருக்க வேண்டும். எள்ளும் நீரும் இறைத்து முன்னோர்களை நினைத்து வழிபடுவதன் மூலம் முன்னோரின் ஆசீர்வாதமும் நிறைந்த அருளும் நிறைவாக கிடைக்கும். இந்த வேளையில் முன்னோர்கள் மறுஜன்மம் எடுத்திருந்தால் உறுதியாகவே இந்த வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் பித்ரு தேவதையின் ஆசீர்வாதம் நிறைவாக கிடைக்கும். இருபத்தி ஓரு சந்ததிகளாக இருந்த தோஷங்களும் தடைகளும் விலகி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே கிடைக்கும். எனவே தவறாமல் இந்த ஆடி விரத அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நிறைந்த நன்மை உண்டு. இந்த விரதத்தை நிவர்த்தி செய்வதற்கு முன் முன்னோர்கள் என்று பாகிக்கக்கூடிய காகைகளுக்கு தவறாமல் உணவளிப்பது நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் தங்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையில நன்மை நிறைந்தவையாக ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வழிபாட்டை யார் மேற்கொள்ள வேண்டும் என்றால் தாய் தந்தை இல்லாத நபர்கள் மேற்கொள்ள வேண்டும். சகோதரர் கணவர் இருக்கும் பட்சத்தில் பெண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும். மற்றபடி பெண்களும் இந்த வழிபாட்டை மேற்கொள்வதால் நிறைந்த நன்மை உண்டு. இந்த வழிபாட்டை மேற்கொள்ள இயலாதவர்கள் அன்றைய தினத்தில் விரதமிருந்து முன்னோர்களை நினைத்து மற்றவர்களுக்கு தானம் கொடுப்பதன் மூலம் மகத்தான புண்ணியம் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே வந்து சேரும். அதோடு மட்டுமல்லாது பெரிய அளவிலான தடை தாமதங்கள் உறுதியாக விலகும். எனவே தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மேற்கொள்வதன் மூலம் நிறைந்த நன்மையையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. தவறவிடாமல் சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் தடைகளை தவிர்த்தெறிவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் வாய்ப்பையும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே கும்பராசிக்காரர்கள் தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது.